ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அவைலபிள் நிறையா இருக்குது. எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா. ரெண்டு அக்கௌண்ட்டு மூணு அக்கௌண்ட்டுக்கு மேலே வாங்கும்போது உங்களுக்கு நூறுரூபா வந்து டிஸ்கவுண்ட்டு கிடைக்கும். ரெண்டு அக்கௌண்ட் மேலே வாங்கினீங்க அப்படின்னா ஆறுநூறுவாய்க்கே கிடைக்கிது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ப்ராக்ஸி நம்மக்கிட்ட அவைலபிள் நிறையா இருக்குது. ஒரு ப்ராக்ஸியோட ரேட்டு வந்து முந்நூறுரூவா ஒரு மாதத்துக்கு வரும். மாதம் மாதம் நீங்கள் முந்நூறுரூவா மட்டும் பே பண்ணிங்கன்னா போதும். நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஹை குவாலிட்டி ஏடிஎன்டி கம்பெனியோடது, அப்புறம் விண்ட் ஸ்ட்ரீம் கம்யூனிகேஷனோடது, ஸ்பெக்ட்ரம், ஸோ இந்த மாதிரி டாப் லெவல் கம்பெனிஸோடைய ஐஎஸ்பி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரேண்டமாக வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து முக்கியமான video தான் இது. ஏன் அப்படின்னா இந்த சுச்சுவேஷனில் வந்து நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்டேட் ஆனதுலேருந்து, அதாவது CHROME BROWSER-ல வந்து அப்டேட் ஆனதுலேருந்து சில EXTENSION வந்து வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது mturk shoot வேலை செய்யலை, ஸ்டாக்ஸ் வந்து வேலை செய்யலை, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு டூல் இருக்குது அதுவும் வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி டூல்லாம் யூஸ் எப்படி வந்து இதே CHROME BROWSER-ல யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து இதை பற்றி அனலைஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து சொல்லணும் இல்லைங்களா? ஸோ நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்காக தான் இந்த video. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு EXTENSION இருக்குன்னா அந்த எக்ஸ்டென்ஷனில் வந்து மேனிஃபெஸ்ட் மேனிஃபெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். மேனிஃபெஸ்ட் டாட் ஜேஎஸ்ஓஎன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாவா ஸ்கிரிப்டோடைய மெயின் ஃபைலே அதுதான். அந்த ஃபைலில் வச்சு தான் இந்த ப்ரௌசரில் EXTENSION வந்து இன்ஸ்டால் இன்ஸ்டால் ஆகும். ஸோ இவங்க இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, CHROME எக்ஸ்டென்ஷனில் வந்து இன்ஸ்டால் பண்ணுற அந்த அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேஷன் பார்த்தீங்கன்னா வெர்ஷன் டூ அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும் எக்ஸ்டென்ஷனில். அந்த EXTENSION வந்து இப்போ மாற்றிட்டாங்க. அதாவது EXTENSION எக்ஸ்டென்ஷனில் மாற்றலை, EXTENSION இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஒரு பாலிசியை வந்து மாற்றிட்டாங்க. அந்த பாலிசி என்ன இப்போ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெர்ஷன் த்ரீ தான் வந்து வெர்ஷன் த்ரீ எந்தெந்த எக்ஸ்டென்ஷன்லாம் இருக்குதோ அவைலபிள் இருக்கோ அந்த EXTENSION மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியுங்கிற ஒரு பாலிசியை வந்து கொண்டு வந்திருக்காங்க கூகுளில். ஸோ அதனால தான் வந்து CHROME BROWSER-ல இந்த சில எக்ஸ்டென்ஷன்லாம் ஒர்க் ஆகாமல் இருக்குது. ஸோ எப்படி வந்து ஒர்க் ஆகிற மாதிரி மாற்றுறது அப்படிங்கிறது தான் பார்க்கலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாலிசியை வந்து செக் பண்ணணும். பாலிசியை வந்து நம்ம எப்படி பார்க்குறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா க்ரோமில் வந்து CHROME அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு ரெண்டு ஒரு ஒரு கோலன் கொடுத்து ரெண்டு ஸ்லாஷ் கொடுத்து பாலிசியும் கொடுத்தீங்கன்னா கொடுத்து என்டர் அடிச்சிங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் show policies with no value set அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம என்ன ஃபைன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா EXTENSION இஎக்ஸ்டி அப்படின்னு போட்டிங்கனாவே இந்த இடத்துல வந்து எக்ஸ்டென்ஷனுடைய ஆ ஓகே இங்கே இருக்குது பாருங்கள், extension manifest version two availability அப்படின்னு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்டர்பிரைஸ் டாட் கூகுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பேஜ் லோட் ஆகட்டும். ஓகே, இந்த பேஜ் லோட் ஆயிடுச்சு. லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் இருக்குது. நாலா நாலாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா manifest manifest two version two is enable for forced extension only. So இந்த இந்த விஷயத்தை தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து இது வரைக்கும் வந்து அவங்க வந்து அலோவ் பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அலோவ் பண்ணுறது நிறுத்திட்டாங்க. ஸோ அந்த அலோவ் பண்ணுறது நிறுத்துறதுனால நமக்கு என்ன லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த EXTENSION யூஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ இது எப்படி எனேபிள் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா software slash policies slash Google slash Chrome அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாத்து லொக்கேஷன் இருக்கும். ஸோ இந்த லொக்கேஷனில் வந்து நம்ம எதை ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த extension manifest V two availability அப்படிங்கிறத எனேபிள் பண்ணணும். எதில் எனேபிள் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த சர்ச்சில் போயிட்டு ஸோ சர்ச்சில் போயிட்டு ரெக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரி எடிட்டர்னு இருக்குங்களா. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெஜி ரெஜிஸ்ட்ரி எடிட்டர் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து எஸ் கேட்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டிஃபால்ட்டாகவே நான் வந்து ஆல்ரெடி ஃபைன் பண்ணதுனால இந்த இடத்துல வந்துருச்சு. ஸோ நீங்களும் வந்து இந்த லொக்கேஷனுக்கு வந்துடுங்க. அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ டைப் பண்ணி வச்சதை இந்த இடத்துல கொடுத்து நான் வந்து என்ட்ரு அடித்ததுனால இந்த இடத்துல அடித்ததுனால இந்த இடத்துல வந்து டிஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த இடத்துல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூ அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் போயிட்டு D word thirty two bit value அப்படிங்கிறது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணினா ஒரு வேல்யூ ஃபைல் வந்து ஒன்று க்ரியேட் ஆகும், ரெஜிஸ்ட்ரி ஃபைலு. ஸோ இந்த ஃபைலை வந்து ரீநேம் பண்ணணும். ரீநேம் பண்ணுறது எதை ரீநேம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்கு பார்த்தீங்களா extension manifest V V two availability அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து அங்கே கொடுக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த எக்ஸ்டென்ஷனை வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண முடியுங்களா? ஸோ என்ன பண்ணலான்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன், எக்ஸ் எம்டெக் ஷூட் வந்து நம்ம வழக்கம் போல் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், எம்டெக் ஷூட்டுன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுவோம். சர்ச் பண்ணோடனே வந்து ஒரு ஃபஸ்ட்டு பேஜ் எம்டெக் ஷூட்டுடைய EXTENSION பேஜ் வரும். அதை கிளிக் பண்ணோடனே அந்த பேஜுக்கு வந்து போகும். ஸோ இந்த EXTENSION பேஜுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எனேபிளாக இருக்காது. சில நேரத்தில் எனேபிளாக இருக்கும். எனேபிள் ஆகலை அப்படின்னா நம்ம எனேபிள் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மீனிங் வரும். இப்போ லோட் ஆகிட்டு இருக்குது. லோடாகி முடிச்சப்பறம் பார்க்கலாம் எனேபிளாக இருக்குதான்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா லோட் ஆ இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ண முடியல. நீங்கள் நீங்களே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோட் ஆகிடுச்சு. ஆனால் வந்து இங்கே எனேபிள் ஆகலை. ஸோ எனேபிள் ஆகணும் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்தை செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஆல்ரெடி வந்து இதை காப்பி பண்ணிக்கலாம்.
ஸோ இதை காப்பி பண்ணியாச்சு. காப்பி பண்ணிட்டு ரெக் எடிட்டர், அந்த ரெஜிஸ்டர் எடிட்டரில் போயிட்டு இதில் வந்து ரீநேம் பண்ணணும். ரீநேம் பண்ணுறதுக்கு ரைட் கிளிக் பண்ணியும் பண்ணலாம், எஃப் டூ ப்ரெஸ் பண்ணினாலும் பண்ண முடியும். இப்போ வந்து என்ன பண்ணுறேன், பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிட்டு என்டர் அடிச்சிட்டேன்னா இந்த பேர் வந்து மாறிடும். இதில் நம்ம என்ன பண்ணணும்னு பா பார்த்தீங்கன்னா இதில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து மாடிஃபைன்னு இருக்கும், மாடிஃபை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு வேல்யூ டேட்டாங்கிறதுல வந்து ரெண்டுன்னு சொல்லி கொடுங்க, நம்பர் டூ கொடுங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ இப்போ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து CHROME வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணணும். நான் வந்து CHROME க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து CHROME வந்து க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அதே mturk shoot பேஜில் வந்து இந்த ஆட் டு CHROMEங்கிறது எனேபிளாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இன்ஸ்டால் எதுவும் பண்ணலை, mturk shoot வந்து இன்ஸ்டால் பண்ணலை, அதுவும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். உங்கள்கிட்ட ஷோ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த mturk shoot வந்து இன்ஸ்டால் பண்ணவே இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும், பார்த்தீங்கன்னாவே தெரியும் நான் இன்ஸ்டால் பண்ணலை. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், mturk shoot extension பேஜுக்குள்ளே போகிறேன். இப்போ நான் போனோடனே பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆகும், நீங்களே வந்து பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆயிடுச்சு. இது இது எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலிசிஸ் பார்த்து பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பாலிசிஸுங்கிற பேஜு, அந்த பாலிசியை வந்து நம்ம வந்து ஓவர் ரைட் பண்ணியிருக்கோம். ஓவர் ரைட் மீன்ஸ் அதாவது அலோவ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மீனிங் அது. ஓகேங்களா? அலோவ் பண்ணுன்னு சொன்னதுனால நமக்கு வந்து இந்த இடத்துல ஆட் டு CHROMEங்கிறது எனேபிள் ஆயிருக்கு. இப்போ நம்ம வந்து ஆட் டு CHROME கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம EXTENSION ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ண முடியும், வந்து நம்ம பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகுது. முடிச்ச இன்ஸ்டால் எப்போ போல் நம்ம mturk shoot யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி தான் வந்து ஸ்கிரிப்ட் வந்து நம்ம அது மட்டும் இல்லாமல் எதெல்லாம் வந்து வெர்ஷன் டூ, அதாவது மேனிஃபெஸ்ட் வெர்ஷன் டூ வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி இருக்குதோ அதையுமே நம்ம வந்து ப்ரௌசரில் அந்த டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ண முடியுங்களா, டெவலப்பர் மோடில் போய்ட்டு அதுலேயும் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து மெத்தடு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.